உம் பணி வாழ்வையே எங்கள் அகலாக ஏற்று, அயராது உழைப்போம், தளராது ஜபிப்போம்.
திருப்பாடல் ஜெபம். என் இறைவா, அனைவரையும் உம் பாதம் ஒப்பு கொடுக்கின்றோம். காலை மற்றும் மாலை வேளைகளில் மெழுகுதிரி ஏற்றி இஜெபத்தை ஜெபித்தால் ஏராளமான ஆசீர்வாதங்களும் வரங்களும் உங்களை வந்து சேரும். உன்னதரே, உம் பாதுகாப்பில் நாங்கள் வாழ எல்லாம் வல்லவராகிய உம் நிழலில் தங்கி உம்மை நோக்கி நீரே எங்கள் புகலிடம், எங்கள் அரண், நாங்கள் நம்பியிருக்கும் இறைவன் என உம்மை எந்நாளும் புகழ்ந்தேத்துவோம். ஏனெனில் நீர் எங்களை வேடரின் கண்ணியினின்றும் கொன்றழிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிக்கின்றீர். உம் சிறகுகளால் எங்களை அரவணைக்கின்றீர். எந்நாளும் உம் இறக்கைகளின் கீழ் எங்களுக்கு புகலிடம் அமைத்தருளும். உமது உண்மையே எங்கள் வீட்டிற்கு கேடயமும் கவசமுமாய் மாறட்டும். இரவின் திகிலும் பகலில் பாய்ந்து வரும் அம்பும் இருளில் உலவும் கொள்ளை நோயும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதையும் எங்களை அண்டாதிருப்பனவாக. எங்கள் பக்கம் ஆயிரம் பேர் வீழ்ந்தாலும் எம் வலப்புறம் பத்தாயிரம் பேர் தாக்கினாலும் எதுவும் எங்களை நெருங்காதிருக்கட்டும். பொல்லாக்கு கிடைக்கும் தண்டனையை எம் கண்களால் காண செய்பவரே, நீரே எங்கள் புகலிடம், நீரே எங்கள் உறைவிடம். எனவே தீங்கு எங்களை தீண்டாதிருப்பதாக, வாதை எங்கள் கூடாரத்தை அணுகாதிருப்பதாக. நாங்கள் செல்லும் இடமெல்லாம் எங்களை காக்கும்படி உம் தூதர்களுக்கு கட்டளையிடுவீராக. எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி எங்களை தங்கள் கரங்களால் தாங்கிக் கொள்ளும். சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நாங்கள் நடக்கவும், இளஞ்சிங்கத்தின் மீதும் விரியன் பாம்பின் மீதும் நாங்கள் மிதித்துச் செல்லவும் வரம் தாரும். உம்மீது அன்பு கூர்ந்துள்ள எங்களை விடுவிக்கவும், உமது பெயரை அறிந்துள்ள எங்களை பாதுகாக்கவும், உம்மையே நோக்கி எழுப்பும் மன்றாட்டுகளுக்கு பதிலளிக்கவும் விரைவாய் வாரும். துன்பத்தில் துவண்டு விடாமல் அருகில் நின்று எம்மை ஆசீர்வதியும். எங்களை எல்லாவித பேரிடர்களிலிருந்தும் தப்புவியும். நீடிய ஆயுளை எம் குடும்பத்தார் அனைவருக்கும் தந்து நிறைவளியும். உம் மீட்பை எங்களுக்கு வெளிப்படுத்தும் ஆண்டவரே. ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது எனப் போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.